ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஆக்ட்ரஸ் nayanthara ஷேர் பண்ண செம்பருத்தி டீ ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அவங்க சொன்ன மாதிரி இதில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. அவங்க செம்பருத்தி பூ டீ வந்து ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது, உங்கள் ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு ஷேர் பண்ணியிருந்தாங்க. அது முற்றிலும் உண்மைதான். இந்த செம்பருத்தி பூ டீ குடிக்கிறதால உங்களுடைய கொலஸ்ட்ரால் லெவல் குறையும், சுகர் லெவல் குறையும், உங்களுடைய ஹார்ட்டுக்கு நல்லது. இப்படி ஏகப்பட்ட மருத்துவ குணங்கள் இருக்குது. இது ஆயுர்வேதாலே சொல்லியிருக்காங்க. இதில் நிறைய மருத்துவ பலன்கள் இருக்குது. இந்த மாதிரி செம்பருத்தி பூவை நம்ம எடுத்துக்கலாம். உங்ககிட்ட எவ்வளோ கிடைக்குதோ அந்த மாதிரி நீங்கள் எடுத்து அதை காய வச்சு பவுட்ரு கூட பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பூவில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த காம்புகளை நீக்கிக்கோங்க. இந்த பச்சை கலரில் இருக்குது பார்த்தீங்களா, இதை நீக்கிட்டு நடுவில் இருக்க அந்த நீளமாக இருக்குது பார்த்தீங்களா, அதையும் எடுத்துருங்க. இது ரெண்டையும் எடுத்தால் போதும். மற்ற இதழ்கள் மட்டும் நம்மளுக்கு வேணும். இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இதை நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. செம்பருத்தி பூ உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா நாட்டு மருந்து கடைகளில் செம்பருத்தி பூ பவுடர்னு கிடைக்கும். அதை எடுத்து கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். டெய்லி இதை நீங்கள் கலந்து குடிச்சிக்கலாம். இப்போது இதை நம்ம நல்லா தண்ணி ஊற்றி கழுவி வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இது உங்களுடைய கொலஸ்ட்ரால் லெவலை குறைக்கும். உங்களுடைய வெயிட்டு நல்லா மேனேஜாக இருக்கும். அதாவது ஒரே வெயிட்லேயும் இருக்கும், கொஞ்சம் குறையும். அந்தளவுக்கு இதில் நிறைய பலன்கள், மருத்துவ குணங்கள் இருக்குது. உங்கள் ஹேருக்கு ரொம்ப நல்லது, உங்கள் ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது, உங்களுடைய சருமம் நல்லா பளபளக்கும். இதில் நிறைய இருக்குது. எதுவுமே அளவுக்கு மீறினா கூடாது தான். அதனால் நீங்கள் ஓரளவு குடிச்சிக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி நல்லா கொதிக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா தண்ணி கொதிச்சு வருது. அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இப்போது நம்ம கழுவி வச்சுருந்த செம்பருத்தி இதழ்களை நம்ம சேர்த்துக்கலாம். செம்பருத்தி பூவை நம்ம சேர்த்துக்கிட்டாச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். இப்போ அந்த சூட்லே நம்மளுக்கு நல்லா செம்பருத்தி பூவோட நிறங்கள் அந்த தண்ணியிலே இறங்கிரும். இந்த செம்பருத்தி பூவை சேர்த்து நம்ம கொதிக்க விட்டோன்னா அதோடைய மருத்துவ குணங்கள்லாம் போயிடும். அதனால் நீங்கள் ஆஃப் பண்ணிட்டு தான் ஊற்றணும். இப்போ பாருங்கள், அந்த பூவில் உள்ள மொத்த ரசாயனமும் அந்த தண்ணியில் இறங்கிருச்சு. இதோட நிறத்தை பார்த்தீங்களா எந்த அளவுக்கு இருக்குன்னு, ஒரு பர்பிள் கலர் மாதிரி இருக்குது பாருங்கள். இதுதான் இதோட கலர். இப்போது இதில் நம்ம சேர்க்க போகிறது எலுமிச்சை சாறு. இந்த மாதிரி எலுமிச்சை பழத்தில் ஒரு அரை எலுமிச்சை பழம் எடுத்துக்கலாம். இது வந்து நம்மளுக்கு சுவையையும் கொடுக்கும், அதே மாதிரி நம்ம டீக்கு ரொம்ப டேஸ்ட்டை கொடுக்கும். இது வந்து ஒரு ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி. எலுமிச்சை சாறு சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது.
லெமன் டீ, பிளாக் டீலாம் குடிப்போல் நீங்கள் எல்லாத்துலேயுமே இதை சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு ஃபுல்லாக கலர் சேஞ்ச் ஆகுது. நல்லா நம்மளுக்கு நிறம் சிகப்பு நிறத்தில் வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த எலுமிச்சை சாறு ஒரு சொட்டு சேர்ந்தாவே இதோட நிறம் முற்றிலும் மாறிடும். இதை நீங்கள் சூடாகவும் பருகிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் இதை ஆறணுன்னு நல்லா இதை சூடு ஆற விட்டு நீங்கள் இதை குடிச்சிக்கலாம். இப்போது இதை நல்லா இந்த மாதிரி அரை எலுமிச்சை சாறு பிழிஞ்சு விட்டாச்சு. இந்த இதழ்களெல்லாம் பூக்களெல்லாம் நீக்கிடலாம். ஒரு வடிகட்டி பயன்படுத்தி நீங்கள் இந்த பூக்களெல்லாம் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்க வேண்டியதான். இது உங்களுடைய சுகர், ப்ரெஷர், கொலஸ்ட்ரால்னு எல்லாத்தையுமே கம்மி பண்ணும். கண்டிப்பாக இந்த டீயை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது இதை ஒரு ஜாரில் சேர்த்துக்கலாம். இதை நல்லா வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. ஆக்ட்ரஸ் nayanthara அவங்க தான் இந்த ரெசிப்பியை ஷேர் பண்ணாங்க. ஆனால் அது முற்றிலும் தவறுன்னு சில மருத்துவர்கள் சொல்கிறாங்க. ஆனால் இது ஆயுர்வேதாவில் குடிக்கலான்னு சொல்கிறாங்க. இது ரொம்ப உடலுக்கு நல்லது. ஆனால் இதை நாங்கள் வாரம் ஒரு முறை குடிச்சிக்கிட்டு தான் வரோம். எங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. இப்போது சுவைக்கு வேணும்னா கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இது உங்கள் இதயத்துக்கு நல்லது, ரொம்ப ஆரோக்கியமானதும் கூட. எல்லாருமே இதை குடிக்கலாம். உங்களுக்கு செம்பருத்தி பூ டீயாக குடிக்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் நார்மலாக செம்பருத்தி பூவை நல்லா தண்ணியில் கழுவிட்டு அதோட காம்புகளெல்லாம் நீக்கிட்டு வெறும் பூவாகவே நீங்கள் சாப்பிடலாம். அதுவும் ரொம்ப சிறந்தது தான். உங்களுக்கு எப்படி விருப்பமோ அப்படி நீங்கள் இதை சாப்பிட்டுக்கோங்க. கண்டிப்பாக இதை செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் உங்களுடைய ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.